பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க வீட்டில் சோப்பு செய்யறீங்க, நீங்க செய்யறது மட்டும் கிடையாதுங்க, காலேஜில் இருக்கிற மாணவர்களும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு நபர்களும் நம்மளுடைய யூனிட்டுக்கு வந்திருக்கிறாங்க. தம்பி எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
சார் கேஎஸ்ஆர் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து வந்திருக்குங்க சார்.
ஓகே, உங்க பேர் என்னங்க?
செல்வ கணபதிங்க சார்.
செல்வ கணபதி. ஓகே, இப்போ எத்தனை நாள் நீங்க வந்து உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்காக வந்திருக்கிறீங்க?
One month sir.
One மந்த்துக்கு வந்திருக்கிறீங்க. ஓகே, இப்போ நீங்க எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
சார் நான் கேஎஸ் ரங்கசாமி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜிலேருந்து வந்திருக்கேன்
டெக்னாலஜி வந்திருக்கிறீங்க. எந்த இயர் படிக்கிறீங்க?
சார். பயோடெக்னாலஜி ஃபைனல் இயர் படிக்கிறோம் சார்.
ஃபைனல் இயர் படிக்கிறீங்க, இன்டர்ன்ஷிப்புக்காக வந்திருக்கிறீங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க எடுத்திருக்கிறீங்க, வந்திருக்கிறீங்க, ஆர்டிக்கல் எடுத்திருக்கிறீங்க.
Yes sir.
எந்த மாதிரியான ஆர்டிக்கல் நீங்க எடுத்தீங்க?
சார் மஞ்சிஸ்தா பற்றி எடுத்துருக்கோம் sir. Full details.
மஞ்சிஸ்தா மஞ்சிஸ்தா ரூட்டை பற்றி எடுத்திருக்கிறீங்க, அதனுடைய விரிவாக எடுத்திருக்கிறீங்க, Details எல்லாமே.
Yes sir. Yes sir. Full details.
அதை வச்சு இன்னைக்கு நம்ம சோப்பு செய்ய போறோம்.
Yes sir.
ஓகேங்களா?
கண்டிப்பாக சார்.
அது எப்படி செய்யலாம், விரிவாக நம்ம எப்படி செய்யறது என்னங்கிறது உங்களுக்கும் அவேர்னஸ் இருக்கணும், மக்களுக்கும் நீங்க கிளீனா சொல்லணும்.
எஸ்.
ஓகேங்களா? இப்போ இந்த மஞ்சிஸ்தா ரூட்டை பற்றி எடுத்தீங்களே, இவ்வளவு விவரங்கள் இதுல இருக்குது, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா?
இல்லை தெரியாதுங்க சார்.
தெரியாது.
தெரியாதுங்க sir.
சரிங்க. இந்த மஞ்சிஸ்தா ரூட்டு எப்படி அறுவடை பண்றதுல இருந்து எந்தெந்த தமிழ்நாட்டில் எந்த இடத்துல கிடைக்குது அப்படிங்கிறது நிறைய விவரங்கள் எடுத்திருக்கிறீங்க.
Yes sir.
அதனுடைய விவரங்கள் எல்லாமே நம்ம பிறகு பார்ப்போம்.
Okay sir.
சரிங்களா?
Okay sir.
இப்போ இன்னைக்கு நம்ம சோப்பு செய்கிறோம். இப்போ அந்த சோப்பு செய்யறதுக்கு மெட்டீரியல் எல்லாமே ரெண்டு பேரும் எடுத்து வச்சிருக்கிறீங்க.
Yes sir.
சரிங்களா? நேற்று நீங்க தான் கேஸ்டிக் அளவு எடுத்து வச்சீங்க. ஓகேங்களா? கேஸ்டிக் சோடா லை நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் தம்பி.
Yes sir.
அது என்ன அளவுகள்ல எடுத்து வச்சீங்க?
எட்நூற்றம்பது கிராம் சார்.
எட்நூத்தி ஐம்பது gram caustic soda.
Caustic ஆயிரத்தி எழுநூற்றம்பது கிராம் சார்.
Okay. R O water ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம். நியூட்ரலைசர் ஆயிடுச்சு.
Yes sir.
ஓகேவா? அடுத்தது பர்ஃப்யூம் எவ்வளவு எடுத்து வச்சிருக்கீங்க?
சார் நூற்றம்பது கிராம் சார்.
நூத்தி ஐம்பது gram perfume.
Yes sir.
Okay. அடுத்தது மஞ்சிஸ்டா ஆயில்.
Yes sir.
மஞ்சிஸ்டா ஆயில் சூரிய படம் எப்படி போடுறதுங்கிறது ஏற்கனவே நீங்க பார்த்துருக்கிறீங்க பார்த்துருக்கிறீங்க அதுல நம்ம போட்டிருக்கிறோம்.
Yes sir பார்த்துட்டேங்க sir. Yes yes sir.
அது என்ன அளவு எடுத்து வச்சிருக்கிறீங்க?
Sir ஆயிரத்தி எழுநூற்றம்பது கிராம் சார்.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிராம் நம்ம மஞ்சிஸ்டா ஆயில்.
Yes sir.
ஓகேங்களா? அடுத்தது விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். விளக்கெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம். விளக்கெண்ணெய் எவ்வளவு எடுத்து வச்சிருக்கிறோம்?
Sir இரநூத்தம்பது கிராம் சார்.
இருநூத்தி ஐம்பது கிராம். சரிங்க. அடுத்தது வெண்ணெய் எவ்வளவு எடுத்து வச்சிருக்கிறோம்?
சார் அதுவும் இரநூத்தம்பது கிராம் சார்.
இருநூத்தி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தது தேங்காய் எண்ணெய் எவ்வளவு எடுத்து வச்சிருக்கிறோம்?
சார் ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது கிராம் சார்.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிராம். எல்லாமே கிராம் கணக்கில் எடுத்து வச்சிருக்கிறோம்.
Yes sir. கண்டிப்பாக.
இப்போ இதை வச்சு நம்ம சோப்பு செய்ய போறோம்.
எஸ் சார் பார்க்கலாம்.
சரிங்களா? ஓகே, வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க நான் சொல்றேன் ஒவ்வொன்றா நீங்க செய்யுங்க.
Okay sir.
சரிங்களா? செஞ்சுட்டு இன்னைக்கு அந்த மோல்டுல இருந்து ரிமூவ் பண்றது நீங்க தான் பண்ணணும், ஸ்டாம்பிங் பண்றது நீங்க தான் பண்ணணும்.
Okay sir.
ஓகேவா?
Okay sir.
வாங்க தம்பி. இப்ப இந்த மாதிரியான ஒர்க் எல்லாம் பண்றப்ப உங்க லேப்ல என்னென்ன பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க?
Sir gloves.
Gloves, அடுத்தது head cap, அடுத்தது ஸ்பெக்ஸ் போடணும்னு இருக்காங்களா?
Yes sir. அடுத்து head cap sir. Yes sir. Yes sir. Specs.
Specs போடணும்னு இருக்கிறாங்க.
Acid use பண்ணும்போது ஸ்பெக்ஸ்.
ஆசிட் யூஸ் பண்றப்ப ஸ்பெக்ஸ் போடணும்.
ஸ்பெக்ஸ்
நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுதான் முக்கியம். ஓகே, இது எல்லாம் ப்ரிகாஷன்லாம் நீங்க பண்ணியிருக்கிறீங்க. ஓகே நேர்களே, இப்ப மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறாங்க, கிராம் கணக்கில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயோட நம்ம வெண்ணெயை சேர்க்க போறோம். இருநூத்தி ஐம்பது கிராம் வெண்ணெயை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோட சேர்க்க போறோம். கொட்டுங்கப்பா.
நேயர்களே இங்க பாருங்க, இது வரையிலும் நம்ம எதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா மஞ்சிஸ்தா ரூட்டை வச்சு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. ஆக்சுவலா வந்து நம்மளுடைய ஆய்வுகள் பிரகாரம் இப்போ இவங்க வந்ததுக்கு பிறகும் இவங்க எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஆய்வுகள் பிரகாரம் எதை வச்சு நம்ம செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா வேர்களை வச்சு தாங்க செய்யணும். ஆனா வேர்கள் வந்து கிடைக்காது. வேர்கள் வந்து எவ்வளவு நாளைக்கு கிடைக்க போகுது? கரெக்டாப்பா?
Yes sir.
வேர் பகுதியில பண்றதுக்கும் இந்த தண்டு பகுதியில பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பாத்திரலாங்க. இந்த வேர் பகுதியில அதுல வந்து பர்புரிங்கிற ஒரு விதமான சத்துக்கள் இருக்குதுங்க. சத்துக்கள் தானே, கரெக்டு தானுங்களே? ஓகே. அந்த சத்துக்கள் வந்து வேர்ல எவ்வளவு இருக்குது?
சார் ரெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இருக்குங்க சார்.
ரெண்டுல இருந்து அஞ்சு சதவீதம் வரலும் இருக்குதுங்க. பாருங்க, அதான் ரொம்ப முக்கியம். சரி, தண்டு பகுதியில் எவ்வளவு இருக்குது?
சார் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் சார்.
ஒண்ணுல இருந்து அஞ்சு வருது. அந்த ஒரு பர்சன்ட் தான் வித்தியாசம் இருக்குது.
Yes sir.
சரிங்களா?
Yes sir.
இது வந்து ரெண்டுல இருந்து அஞ்சு, இது வந்து ஒண்ணுல இருந்து அஞ்சு.
ஒன்றுலேருந்து அஞ்சு
பாருங்க, இதுதாங்க இதுல உள்ள வித்தியாசம். அப்ப நம்ம தண்டையும் பயன்படுத்தலாங்க, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அதிக மருத்துவ குணம் உள்ளது வேர். ஓகே, இப்ப பட்டர் போட்டாச்சுங்க.
Yes sir.
சரிங்களா? அடுத்தது கேஸ்டர் ஆயில் எடுத்து ஊத்துங்க. இது பாருங்க, நம்ம முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய், மஞ்சிஸ்தா ஆயில் அதுல தாங்க பண்றோம். அளவுகள் கிளீனா நம்ம சொல்லி இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்றோங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாங்க. கேஸ்டர் ஆயில் ஊத்தியாச்சுங்களா?
Sir.
அடுத்தது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிராம் நம்ம வந்து மஞ்சிஸ்டா ஆயில்.
Okay sir.
ஓகேங்களா? எடுத்து ஊத்துங்க. பாருங்க, இந்த மஞ்சிஸ்டா ரூட்ல வந்துங்க இதுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தலைங்க. இயற்கையில வர்ற பாத்தீங்களா, அந்த கிளாத்துக்கு வந்து சாயம் ஏத்துறாங்கல்ல, அந்த சாயத்துக்கு இதை தாங்க பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க அந்த காலத்துல. சித்த மருத்துவத்திலும் இதை பயன்படுத்துறாங்க, ஆங்கில மருத்துவத்துல பயன்படுத்துறாங்களா தம்பி?
Yes sir. Yes sir.
எடுத்திருக்கிறீங்களா?
Sir எடுத்துருக்கேங்க.
அதோடைய பேர் என்னன்னு தெரியுமா?
Yes sir.
என்ன பேருங்க?
Purin tablet.
பூரின்.
Purin tablet.
பாருங்க, பூரின்கிற டேப்லெட் வந்து ஹிமாலயன் கம்பெனி.
Yes sir.
ஓகேவா?
Himalayan.
Himalayan கம்பெனில வந்து பூரின் டேப்லெட்டுக்கு வந்து இதை தான் சேர்க்கிறாங்க. பாருங்க, எவ்வளவு மருத்துவ குணம் உள்ளது பாருங்க. இந்த மஞ்சிஸ்தா ரூட்ல இருக்குது பாருங்க. பாருங்க, விளக்கெண்ணெய், வெண்ணெய் எல்லாமே ஊத்தியாச்சு. இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணுங்க. வெண்ணெயை வந்து உருக்கிட்டு ஊத்தக்கூடாது, சரிங்களா?
Okay
அப்படியே தான் போடணும். இப்ப பாருங்க, இதை வந்து பட்டரை கரைக்கிறதுக்கு மட்டும்தாங்க நம்ம பிளெண்டரை யூஸ் பண்ணணும். நேர்களே, இப்ப பாருங்க, நல்லா பட்டர் கரைஞ்சிருச்சா? கரைஞ்சிருச்சு. இன்னொரு பாத்திரம் கொடுங்கம்மா. இப்ப நம்ம வந்து வடிகட்டி இருக்கிறோம். வடிகட்டினதுக்கு பிறகு ஏதாவது டஸ்ட் சின்ன சின்னது இருக்குதுங்களா?
yes sir இருக்குங்க sir.
இருக்குது. இங்க பாருங்க, எப்போ பண்ணினாலும் நம்ம வடிகட்டிட்டு தாங்க நம்ம பண்ணணும். ஓகேங்களா தம்பி?
Okay sir.
இப்ப எல்லாமே வடிகட்டியாச்சுங்களா?
Yes sir.
வடிகட்டியாச்சு. ஓகே, இப்ப கேஸ்டிக் ஊத்துறீங்க. கேஸ்டிக் ரொம்ப மெலிசா ஊத்தணும், அதான் ரொம்ப முக்கியம். ஊத்துங்க. ஊத்திக்கிட்டே இது கலக்கணும்.
Okay sir.
ஓகேங்களா?
பாருங்க, இந்த கேஸ்டிக்கு நம்ம எவ்வளவு மெலிசா ஊத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஹார்ட்னஸ் வருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சுத்துறது வந்து ஒன்று கிளாக் வைஸ் சுத்தணும் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ். ஓகேங்களா?
Okay sir.
பாருங்க, இது தமிழ்நாட்டில் எங்கெங்க கிடைக்கும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஆய்வுகளுக்கு பிறகுதான் நமக்கு தெரிய வந்ததுங்க. இதுவரை நம்ம வந்து பல்கா வாங்கிக்கிட்டு இருந்தோம், நார்த் இந்தியாவில தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ இவர்கள் வந்து பார்த்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்துங்க நீலகிரியில் கிடைக்குதுங்க. நீலகிரியில் அதிக விளைச்சல் இருக்குதுங்க. அடுத்தது கொடைக்கானல்ல இருக்குது. ஏங்க நம்ம ஏற்காட்டிலையும் இருக்குதுங்க. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குதுங்க. இது எந்த மாசத்துல கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசத்துல இருந்து உங்களுக்கு மார்ச் மாசம் வரலும் கிடைக்குது. கரெக்டுங்களா தம்பி?
Yes sir.
இந்த பீரியட்ல நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு விலை வந்து இருபது பர்சன்ட்ல இருந்து நாற்பது பர்சன்ட் விலை கம்மியா கிடைக்குதுங்க. பாருங்க, மஞ்சிஷ்டா ரூட் இங்கெல்லாம் கிடைக்குது. நீங்களும் எல்லாம் வாங்கிக்கிங்க. அப்புறம் நேயர்களே, இப்ப கையிலேயே கலந்துகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு நிமிஷம் ஆயிருக்கும் தம்பி?
சார் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க sir.
முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும் அப்ராக்சிமேட்டா.
Yes sir.
சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பர்ஃப்யூமை ஊற்றலாம்.
Yes sir.
ஊற்றிட்டு அந்த மோல்டில் நம்ம ஊற்றிடலாம்.
Okay okay sir.
சரிங்களா? நீங்களே தான் ஊற்றணும். பாருங்க, இப்போ பர்ஃப்யூம் எடுத்து வச்சிருக்கிறோம். பர்ஃப்யூம் நம்ம ஊற்றுறோம். நல்லா கலக்குங்க. பாருங்க, கையிலேயே கலந்தாதாங்க அதனுடைய தரம் நல்லா இருக்குங்க. அதனால தான் உங்களை கையிலேயே கலக்க சொல்கிறோம். சரிங்களா நேயர்களே? தவறு நேயர்களே, மிக அற்புதமாக வந்திருக்குதுங்க. மிக அற்புதமாக வந்திருக்குதுங்க. இந்த பாரு, இந்த மாதிரி பதம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மோல்டில் ஊற்றிடலாங்க. மோல்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த மோல்டில் எல்லாமே வாஸ்லின் அல்லது கிளிசரின் எல்லாம் துறவி இருக்கிறீங்களா தம்பி?
Yes sir, தரவு இருக்குங்க sir.
துறவி இருக்குதுங்களா?
Yes
அதில் ஊற்றுனுங்க, அதான் ரொம்ப முக்கியம் தம்பி. இப்போ வந்து நம்ம கேஸ்டிக் சோடா தவிர வேற ஏதாவது கெமிக்கல் இதில் ஆட் பண்ணணுமா?
no sir.
சரிங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி நீட்டாக வந்திருக்குதா?
Yes sir.
இப்போ சோப்பு செய்கிறது எளிமையாக இருக்குதா?
Yes sir, எளிமையாக இருக்குங்க sir.
ரொம்ப எளிமையாக இருக்குது. எளிமையாக இருக்குதுங்கிறத விட எங்களுக்கு தெரியாத ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. வேர்பகுதி தான் அதிக மருத்துவ குணம் கொண்டது.
Yes sir.
அதேமாரி தமிழ்நாட்டில் எங்கெங்க கிடைக்கிறதுங்களாம் சொல்லியிருக்கிறீங்க.
Yes sir.
சரிங்களா? ஓகே, நீங்கள் சிந்தட்டிக் சோப்பு பார்த்துருக்கிறீங்க.
Yes sir.
அது பார்க்கறதுக்கு இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு உங்கள் மனசில் என்ன தோணுது?
Sir medicinal property இருக்குன்னு தோணுது.
மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குன்னு தோணுது, Chemical இல்லைன்னு தோணுது.
Yes sir. Yes sir.
இப்போ அவங்களே சோப்பெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறாங்க, இங்கே நம்ம யூனிட்ல பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய பிஹெச் புரியுதுங்களா, எப்படி ஸ்டாம்பிங் பண்ணுறது, எடுத்து விட்றப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறது பூராமே அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்க, இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.